இது யாரு? ஏசப்பா. கர்ச்சிஃப் வந்து ஏசப்பா. இந்த பெண் யாரு? ஆ, நம்ம எல்லாரும், நம்ம எல்லாரும் ஓகேவா? சரி, ஓகே, பார்க்கலாம். சரி, இப்போ இந்த நம்ம நம்ம ஒவ்வொருவரும் இருக்கோம்ல, நம்மள ஏசப்பா மேல வைக்கிறோம், சரியா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? ஏசப்பா குள்ள இருக்கணும், ஓகேவா? ஏசப்பா குள்ள நெருங்கி இருக்கணும். ஓகே ஓகே ஓகே, நான் பெண்ணை வச்சு உள்ள வச்சிருக்கிறேன், ஓகேவா? தெரியுதா?
ஆமா.
உள்ள வச்சு என்ன பண்றேன்? க்ளோஸ் பண்றேன். க்ளோஸ் பண்ணிட்டேனா?
ஆமா.
க்ளோஸ் பண்ணிட்டேனா? இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாமா?
ஓகே.
எங்க காணோம்? எங்க காணோம்? நம்ம எங்க போயிட்டோம்? ஏசப்பா குள்ள போயிட்டோம். எப்படி மேஜிக் சூப்பரா? எல்லாரும் எங்க எப்படி இருக்கணும்? ஏசப்பா குள்ள இருக்கணும். இப்போ நம்ம எல்லாரும் எங்க இருக்கிறோம்? ஏசப்பா குள்ள இருக்கிறோம். ஓகே, மேஜிக் சூப்பரா? பிள்ளைகள் எப்பவும் ஏசப்பா குள்ள இருக்கணும். Okay okay.
இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா யாரு? ஜீசஸ் ஒருத்தவங்க கும்பிட போறாங்க, இன்னொருத்தவங்க பாகால கும்பிட போறாங்க. இது வந்து என்னது? உள்ள இருக்குது, உள்ள இருக்கிறது என்னது? தண்ணி. சரி, இப்ப இந்த ரெண்டு ஏ இன்னொருத்தர் அங்க போய் உட்காரு. இப்ப ரெண்டுக்குள்ளயும் வந்து ரெண்டு பேரும் போய் என்ன பண்ண போறாங்க? ப்ரே பண்ண போறாங்க. யாரு தண்ணிக்குள்ள மூழ்காம யாரு காப்பாத்துறாங்க பார்க்கலாமா? ஜீசஸ் காப்பாத்துறாரா பாகால் காப்பாத்துறா பார்க்கலாமா? சரியா?
பகல் தானே காப்பாத்துவாரு.
பாத்துக்கலாம். யாரு காப்பாத்து? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்கா? ஜீசஸ் காப்பாத்துறாரா பாகால் காப்பாத்துறாரா? சரி, இப்ப காப்பாத்துனா முட்டை வந்து மேலே மிதக்கும். அப்படி பிரச்சனைக்குள்ள முங்கிட்டாங்க என்ன பண்ணிடும்? தண்ணிக்குள்ள முங்கிடுவாங்க. காப்பாத்தலன்னா. சரியா? பாத்துடலாமா? நீங்க என்ன நினைக்க? ஃபர்ஸ்ட் எதுல போடலாம்? ஃபர்ஸ்ட் இதுல போடலாமா? பாகல்ல. ஏன்னா அதுல அதுல போய் அவங்க எப்படி உயிர் பிழைக்கிறாங்களா பார்க்கலாம். போடலாமா? இங்க வா, எந்திரிச்சு வா, நீ எந்திரிச்சு வா, இங்க இங்க வா, இங்க வா. இந்த பை நான் போடல, இந்த பை தான் போடுறேன். சரியா? இந்தா புடி. இப்படியே உள்ள ஸ்லோவா போடு, அதுக்குள்ள ஸ்லோவா. சுச்சோ, என்னாச்சு? என்னாச்சு? உள்ள போயிடுச்சு. எங்க பாகல? ஏய், இப்ப பாகால நம்பி ஒரு அண்ணன் எலுமிச்சம்பழம் அண்ணன் உள்ள போனாரு. என்னாச்சு? தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள முங்கி முங்கி போயிட்டாரு.
முங்கி போயிட்டாரு.
அப்ப பாகால நம்பினா என்ன ஆகும்? பிரச்சனைக்குள்ள முங்கி போயிரும்.
முங்கி போயிரும்.
சரியா? இப்ப ஜீசஸ் நம்பி போய் பார்க்கலாமா என்ன பண்றாங்கன்னு? ஆ? சரி, ஓகே. சரி, இப்ப இந்த அண்ணன் இப்படி இருக்கட்டும். இப்ப இந்த அண்ணன் வந்து ஜீசஸ் நம்பி என்ன பண்றாரு? ஜீசஸ் கிட்ட போறாரு. இவர் முங்குறாரா இல்லன்னா மேல மிதக்கிறாரா பார்க்கலாமா?
சிரிச்சிட்டு இருக்காரு இல்லையா?
ஏசப்பா எப்படி என் மேல நம்பி, ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சிருக்காரு, காப்பாத்தி சொல்லிருக்காருல. ம், நானே உன் பரிகாரியா கர்த்தர், நான் எல்லா தீங்கு இருக்கும், எல்லா தீங்கும் உன்னை விலக்கி காப்பேன்னு சொல்லிருக்காரு இல்லையா? அப்ப எந்த ஒரு பிரச்சனையும் உன்னை மேற்கொள்ளாம நான் பாதுகாப்பேன்னு சொல்லிருக்காரு ஏசப்பா. சரி, இப்ப ஏசப்பா நம்பி போற உள்ள முங்குறாரா முங்கலையான்னு பாத்துடலாமா? செக் பண்ணிடலாமா? வைக்கலாமா? ஏய்,
அவர் சிரிச்சுட்டே எல்லாம் இருக்காரு.
ஆமா, சிரிச்சுட்டே இருக்காரா? ஏய், ஆமா, அப்பா சிரிச்சுட்டு இருக்காரு.
ஆமா.
ஆ? சிரிச்சுட்டே இருக்காரு பாருங்க. எப்படி சிரிச்சு பாத்தியா? ஏசப்பா. அப்ப ஏசப்பாவை நம்பி போனா, ஏசப்பா நம்பி போனா என்ன ஆகும்? ஏசப்பா நம்பி போனா
சிரிச்சுட்டே இருக்கலாம்.
சத்தமா ஏசப்பா நம்பி போனா
சிரிச்சுட்டே இருக்கலாம்.
ஏசப்பா நம்பி போனா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், பிரச்சனைக்குள்ள முங்காம இருக்கலாம்.
முங்காம இருக்கலாம். முங்காம இருக்கலாம்.
சரியா?